கோடி கணக்கில் பணம் இருக்குது. ஆனால் பெண்கள் சாபத்தில் விழுந்தாக்கா நீ என்ன மாதிரி கொம்பனா இருந்தாலும் நீ அழிஞ்ச. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹோட்டலில் 2 வாரமும் ஒரு ரூமுக்குள்ள அடைக்கப்பட்டு கேமராமேன் அதர் மற்ற டெக்னீஷியன்லாம் அவங்க 2 பேரையும் கதற கதற ரேப் பண்ணியிருக்கிறாங்க. கதற கதற அவங்க கொடுமையை வந்து அழுது தீர்த்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு எங்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிட்டாங்க. எங்களை இந்த அளவுக்கு அம்மாவையும் பொண்ணையும் வந்து ஒரு தாய் என்று தாய் பெண்ணோட முன்னாடியே தன் தாயை வந்து ரேப் பண்ணாக்கா எப்படி அந்த கொடுமை, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முடியல. கேரளா சினிமா உலகத்தில் இந்த மாதிரி அநியாயம் இருக்கிற நடிகர் நக்குல், அவர் ஒரு தேவயானியோட தம்பி நடிகர் நக்குல் வந்து ஒரு அசோசியேட் டைரக்டரை கூப்பிட்டு போய் 2 காண்டம் பாக்கெட் வாங்கின்வான்னு சொன்ன தருணம்லாம் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லை, அவரோட ஆஃபீஸில் பெண்கள் கூட என்னென்ன கூத்தடிச்சாரு, என்னென்ன ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாரு, என்னென்ன ட்ரிங்க்ஸ் பண்ணாரு அப்படின்றது அசோசியேட் டைரக்டர் ஓப்பனாக மொத்த கேரளா சினிமா உலகத்தில் யாரெல்லாம் பெண்கள் பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதில் குழந்தைங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல பொம்பளைங்க மட்டும் இல்லை, ஈவன் பாய்ஸும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வயசானவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாத்தோட பொண்ணை வந்து என் கூட வந்து நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு. அவ்வளோ பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்டு அவங்க பொண்ணுக்கே அந்த நிலைமைனா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு எந்த நிலைமை? நீங்கள் ஷக்கீலா வந்து ஒரு பதிவிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் கேரளாவில் சர்ச்சைக்குரிய வகையில் கிட்டத்தட்ட 15 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது கேரளா உலகத்தில் மட்டும் நடக்கிறதில்ல, தமிழ் உலகத்தில் வந்து ஷக்கீலாவை அடித்து உதச்சி அவங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சி, அப்புறம் ஷக்கீலா போய் அவங்கள அடிக்க, அப்புறம் அவங்க யாரோ அவங்க ஃப்ரெண்டு மூலிமா ஒரு உதவி எடுத்து அவர் ஜீப்பில் எடுத்துகிட்டு வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் அவங்களோட ஊரில் சேஃபாக வந்து அந்த பொண்ணை போய் ஒரு சினிமா துறையில் உங்களோட உடம்பை விற்று நீங்கள் அந்த சினிமா துறையில் பெரிய நடிகையாக பெரிய நாயகியாக நீங்கள் வரணுன்றது, அந்த மாதிரி நீங்கள் பணம் நடித்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணுமான்றது என்னோட வந்து என்னை யூஸ் பண்ணா, இந்த டைரக்டர் என்னை யூஸ் பண்ணா, இந்த ஹீரோ வந்து என்னை யூஸ் பண்ணா, இந்த நடிகர் வந்து என்னை மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு இப்போ வந்து நிறைய ஹீரோயின்கள் தைரியமாக வந்து பேசுறீங்க. இத்தனை ஆண்டு காலமாக ஏன் வெளியே வந்து பேசாத காரணம் ஏன்னா வந்து பேசினா சினிமா அம்மா நடிகர் சங்கத்துல இருந்து வெளியே எடுத்து வந்து மீட்டுக்கு அப்புறம் எல்லா பெண்களும் வந்து இன்னைக்கு இந்த WCC மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு கேரளா உலகத்துல இன்னும் எவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கு. இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. மம்முட்டி மேல வந்து இது வரைக்கும் ஒரு பெண்கள் sexual harassment கேஸ் வந்து பதிவு செய்யப்படலை. காரணம் என்னன்னா தன்னோட மனைவிக்கு வந்து மம்முட்டி சார் வந்து ரொம்ப பயப்படுவாரு. நான் டைரக்டா பார்த்திருக்கிறேன். ஏன்னா அவங்க மனைவியை பார்த்திருக்கிறேன், சுருபி மேடமை பார்த்திருக்கிறேன், டாக்டர் ரேனா பார்த்திருக்கிறேன், அவங்க மருமகன். ஏன்னா ஒட்டுமொத்த அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் பெங்களூர்ல இருக்கக்கூடிய சென்னை சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மம்முட்டி சார் என்ன பர்சனலாக தெரியும். நான் ஸோ இப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் பெண்களுக்கு இந்த கேமரா மட்டும்தான். இந்த கேமரா மட்டும்தான் உங்களுக்கு நியாயத்தை தருமே தவிர மற்றபடி யாருமே உங்களுக்கு நியாயம். Hi friends, welcome to RedeX Media. இதை சார்ந்து நாம் டீட்டெயில் ரிப்போர்ட்டோட இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. பிப்ரவரி 17, 2017 அன்னைக்கு ஒரு பிரபல நடிகையை வந்து கடத்துறாங்க. எங்க கொச்சின்ல வச்சு ஒரு 4 பேர். நடிகை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை தான் நடிகை பாவனா. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து கிட்னாப் பண்ணி அவங்கள தூக்கிட்டு போய் கார்லேயே வச்சு ரேப் பண்ணுறதுக்கு, மீன்ஸ் ரேப் பண்ணலை, ரேப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்த ரேப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி இதை ஒரு வீடியோ கவரேஜாக பண்ணி இந்த ஆடியோலாம் எடுத்து ஒரு விஐபிக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஒரு பெரிய செலிபிரிட்டி, தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ அவருக்கு வந்து இந்த வீடியோ போகுது. இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு தன்னோட இச்சையும் தன்னோட சந்தோஷத்தையும் ஆதங்கத்தையும் வந்து அந்த வீடியோ பார்த்த உடனே அவருக்கு மன திருப்தி ஆயிடுது. அந்த மன திருப்தி ஆன பிறகு தான் அவர் நிம்மதியாக, ஓகே நான் ஒருத்தியை பழி வாங்கணும், அவளை நான் வாங்கிட்டேன், நான் இதுக்கு மேலே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு ஆனந்தமாக இருந்தார். அந்த நபர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் தான் நடிகர் திலீப். ஸோ திலீப்பை வந்து நீங்கள் மலையாளத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் தமிழ் படத்தில் நடிச்சிருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்விக்குறி இருக்கும் இல்லைங்களா? ராஜ்யம் அப்படின்னு ஒரு விஜயகாந்த் மூவி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ராஜ்யம் மூவியில் வந்து விஜயகாந்த் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அதில் தம்பியாக இவர் இருப்பார், வாய் பேசாத ஒரு ஊமையாக இருப்பார் திலீப். ஸோ அந்த படத்தில் அவர் இறந்தும் போயிடுவார். ஸோ அந்த படத்தில் ஒரு நல்ல குணச்சித்திரம் நடிகராக வந்து சூப்பராக நடித்து கொடுத்துருப்பாரு. அந்த படத்தில் நடித்த திலீப் தான் இன்னைக்கு இந்த சர்ச்சையில் செக்ஸ் ஹராஸ்மெண்ட்டை வந்து மாட்டினவர். அன்னைக்கு அவர் ஒருத்தர் செய்த தப்பு இன்னைக்கு Amma nadigar Sangam அந்த அமைப்பே வந்து மூடப்பட்டது. அவர் செய்த ஒரு சிறு தவறுனால இன்னைக்கு கேரளா உலகம், சினிமா உலகமே வந்து இன்னைக்கு அழிஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய பிரபலங்கள் இவரால் வந்து மாட்டியிருக்கிறாங்க. சரிங்க, இவரால் எப்படி வந்து திலீப்பால எப்படி வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து உலகம் ஃபுல்லாக பூதாகரமாக வெடிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எஸ், பட்டி தொட்டி வரைக்கும் இன்னைக்கு Amma nadigar Sangam உலகத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. மம்முட்டியை பற்றி பேசுகிறாங்க, திலீப்பை பற்றி பேசுகிறாங்க, மோகன்லாலை பற்றி பேசுகிறாங்க, இன்னும் சீனியர் நடிகர்கள் நிறைய பற்றி எல்லா சேனல்லையும் பேசப்படுது. ஓகே, இத்தனை பேர் எப்படி மாட்டினாங்க? அப்போ எல்லா துறையிலும் தானே இந்த மாதிரி sexual harassment இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. எல்லா டைரக்டர் கூடயும் ப்ரொடியூசர் கூடயும் ஹீரோங்க கூடயும் கேமராமேன் கூடயும் இந்த மாதிரிலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அப்போ கேரளாவில் மட்டும் ஏன் இது ஒரு விதி விலக்கா இந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிஞ்சது? காரணம் என்னன்னா, இந்த திலீப் மாட்டினார் இல்லைங்களா? திலீப் வந்து அந்த சர்ச்சைக்குரியான வகையில் வந்து மாட்டினார். போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உடனே அவர் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் அவர் மீண்டும் ஜாமீன்லேருந்து வந்தார். இதுக்கு எதிர்ப்பாக வந்து அப்புறம் இவங்க மொத்த ஒரு ஒரு இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட ஒரு சங்கம் அப்படின்னு இந்த பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் WCC. இந்த WCC என்னன்றது வந்து women in cinema collectivity. So இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஒட்டுமொத்த பெண்கள், இந்த மலையாள சினிமாவில் பாதிக்கப்பட்ட ஒட்டுமொத்த பெண்களும் கூடி இந்த அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. இதை சார்ந்து நிறைய போராட்டங்கள் நடக்குது, நிறைய கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க, நிறைய செமினார்ஸ் நடத்துகிறாங்க. அந்த செமினார்ஸில் வந்து பேசக்கூடிய அந்த திலீப் வந்து பெண்களுக்காக ஆதரவாக நிறைய விஷயங்களை பேசினார் அந்த இடத்துல. அதே திலீப்புக்காக தான் அந்த போராட்டமே நடந்தது. நடிகை பார்வதி, இந்த பார்வதி யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கலான் படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமாக அந்த படத்தில் வந்து தன்னோட நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க இந்த WCC டீமுக்கு வந்து ஒரு முக்கியமான லீடராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி நடிகர் ரியாஸ் கானுக்கிட்ட இருந்து என்னோட ஃபோட்டோ பார்த்துட்டு என்னோட நம்பரை வாங்கி என்கிட்ட செக்ஷுவலாக ரீதியான நிறைய விஷயங்களை பேசணும் அப்படின்னு ஒரு ஆடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ரீமா கலிகல், பத்மபிரியா, டைரக்டர் அஞ்சலி மேனன், டைரக்டர் மீனா பால், இந்த 6 பேர் வந்து இந்த WCCயோட குழு மெம்பர்ஸ், மெயின் டீம் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய லீடர்ஸ். இவங்க தான் இந்த செக்ஷுவல் ரீதியான நிறைய விஷயங்களை வந்து முன் வச்சாங்க. நிறைய பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லை சினிமாவில், கேரளா சினிமாவில் வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு பெண்களுக்கு வந்து ஒரு கேரவன் இல்லை, பெண்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி இல்லை, பெண்கள் வந்து ஹோட்டலில் தங்கினாக்கா அவங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஒரு ரிப்போர்ட்டு தயார் செய்து Kerala CM கிட்ட போயிட்டு இவங்க டீமே போய் உட்காந்து எங்களுக்கு இந்த மாதிரிலாம் அநியாயம் நடந்திருக்கு, நடிகை பார்வதியை வந்து கடத்திட்டு போயிட்டு இந்த மாதிரி ரேப் செய்யறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள மானபங்கப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி கொடுமைகள் வந்து மீண்டும் நம்ம கேரளா உலகத்தில் நடக்கக்கூடாது. இது கேரளா அரசாங்கம் நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து இது ஒரு பெரிய லெவலில் நீங்கள் சீரியஸாக இந்த இஷ்யூவை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிஎம் கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்லாம் மனு வாங்கிட்டுக்க பிறகு கேரளாவோட ஹைகோர்ட் ஓய்வு பெற்று நீதிபதியாக இருக்கக்கூடிய ஏமாவை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த WCCA கூட நீங்கள் இன்வால்மெண்ட் ஆகி இங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ப்ராப்ளம் நடந்திருக்கு, எத்தனை பெண்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதில் எந்தெந்த ஹீரோலாம் வந்து இன்வால்மெண்ட்டில் இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு தனிப்பட்ட குழுவை ஆரம்பித்து யாருக்கும் தெரியாமல் ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்வெஸ்டிகேஷனை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு அதுக்கு தான் பேர் வச்சாங்க Hema committee கமிஷன் அப்படின்னு. ஸோ இந்த Hema committee கமிஷன் வந்து 2017 ஆரம்பிக்கப்பட்டது, 2019 முடிஞ்சு போச்சு. அப்படின்னா 2017, 18, 19 இந்த 3 வருஷத்துலேயே ஒட்டுமொத்த கேரளா சினிமா உலகத்தில் யாரெல்லாம் பெண்கள் பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதில் குழந்தைங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் பொம்பளைங்க மட்டும் இல்லை, ஈவன் பாய்ஸும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வயசானவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்ற இதை சார்ந்து இன்னும் மற்ற குற்றச்சாட்டுகள்லாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பெண்களுக்கு நிறைய அநியாயங்கள் நடக்குது அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு ஃபார்மேட் ரிப்போர்ட்டை பண்ணி அதில் கிட்டத்தட்ட ஒரு 235 பேஜை தயார் பண்ணி சிஎம் கிட்ட 2019லேயே வந்து ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் கமிஷன் இவர் சிஎம் கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. சிஎம் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண பிறகு அதுக்கப்புறம் இந்த RTI group போய் ஏன் இன்னும் இந்த பேர்களை வந்து நீங்கள் வெளியிடலை, என்ன பிரச்சனை, நீங்கள் வெளியிட்டாதான் இதில் யாரெல்லாம் குற்றவாளி, யாரெல்லாம் பிரச்சனையில் ஈடுபடுத்தி இருக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கணும், அவங்க பொதுமக்களுக்கு அவங்க முகமுடியை நம்ம கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் இவங்களோட ரிக்வெஸ்ட்டை வந்து வெளி வைக்கிறாங்க. சார்ந்த நிறைய அந்த 2017லேருந்து 2019 வரைக்கும் திலீப்போட கேஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. 2022 திலீப் ஆல்ரெடி ஒரு அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து அவங்க கேஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த அதிகாரியை வந்து இவர் மிரட்டி இருக்கிறாரு. நான் யாருன்னு தெரியுமா, என் பவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாரு. இதை சார்ந்தும் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதே மாதிரி கண்டினியூவாக நிறைய யூடியூப் சேனல் ஆகட்டும் டிவி சேனல் ஆகட்டும் எல்லாரும் இந்த நடிகர் என்னை ஏமாத்திட்டாங்க, இந்த நடிகர் வந்து என்னை மோசம் பண்ணிட்டாங்க, இந்த நடிகர் வந்து எனக்கு பட வாய்ப்பு தரேன்னு என்னை கற்பழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் மேலே வந்து வழக்கு வந்து இப்போ பதிவு செய்திருக்கிறாங்க கேரளா அரசாங்கம், கேரளா கவர்மெண்ட்டு. அதில் முக்கியமான ஒரு நபர் பாபுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் ஆக்டர் கம் டைரக்டர், நிறைய தமிழ் படத்துலையும் வில்லனாக நடிச்சிருப்பார். அவர் ஒரு பொண்ணுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன், ஒரு அவங்க பேரை குறிப்பிடலை, அவங்க ஃபோட்டோவையும் வெளியிடலை. ஸோ இது வந்து சீக்கிரட்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மொத்த டீமையும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த லேடி எல்லா இடத்துலையும் போலீஸ் ரீதியாகட்டும் இல்லை சோசியல் மீடியா ரீதியாகட்டும் அவங்களோட முகத்தை காமிக்காம தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இவர் எனக்கு வாய்ப்பு தரேன், நீங்கள் ஹோட்டலுக்கு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் வாய்ப்பு வாங்கி தரேன்னு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு என்ன பலாத்காரம் பண்ணலை, என்னை பலாத்காரம் செஞ்சு முடிச்சுட்டாரு, என்னை ரேப் பண்ணி முடிச்சுட்டாரு, என்னை கற்பழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து ஓப்பனாக தைரியமாக என்னை இந்த மாதிரி செஞ்சுட்டாருன்னு ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக. ஸோ நம்ம தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய பெப்சி யூனியன் சங்கம் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி கேரளாவில் FEFKA அப்படின்னு ஒரு யூனியன் சங்கம் இருக்கு. FEFKA film employee federation of Kerala அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு சார்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிஎம் போய் சந்திச்சு இந்த Hema committee மெம்பரில் இந்த Hema committee கமிஷனில் யார் பேரெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்கிறீங்க, எத்தனை டைரக்டர் இதில் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, எத்தனை ஹீரோங்க இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, எத்தனை ப்ரொடியூசருங்க இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, இதில் யார் யார் பேரெல்லாம் இருக்க நீங்கள் உடனே வெளியிடுங்க. இதில் விக்டமாக இருக்கக்கூடிய பெண்களோட பேர் வெளியே வராமல், அவங்க முகத்தை வெளியே காமிக்காமல், அவங்களோட சீக்ரெட் எங்கேயுமே வெளிப்படுத்தாமல் நாங்கள் வந்து இது உள்ளுக்குள்ளேயே நாங்கள் சீக்ரெட்டாக வந்து காப்பாற்றிக்கிறோம், அந்த பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம், நீங்கள் உடனே இந்த பேரை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு RTI group ஒரு பக்கம் ப்ரெஷர் போட்டாலும் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக மீட்டு அமைப்பை வச்சு நிறைய பேர் வந்து இன்னைக்கு போராட்டத்தில் ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இதை சார்ந்து நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. அதை வந்து நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ரேவதி மேடம்லேருந்து, பூர்ணிமா மேடம்லேருந்து, குஷ்பு மேடம்லேருந்து நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்களோட வாதங்களை வந்து முன்ன வைக்கிறாங்க. இதை சார்ந்து நடிகர் விஷால் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு சோஷியல் மீடியா கேமராவுக்கு மாட்டிக்கிட்டாரு. ஸோ அவர்கிட்ட இதோட இந்த மாதிரி அநியாயம் நடந்திருக்கு கேரளாவில், இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை ஈவன் தமிழ் சினிமா உலகத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் ஒரு வாதத்தை முன்ன வைக்கிறாரு. இது வந்து நிறைய உப்மா கம்பெனிக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க, உப்மா கம்பெனி பண்ணுறது இல்லாமல் பெரிய பெரிய கம்பெனியும் பண்ணுறாங்க. இதே சினிமா உலகத்தில் நடிகர் நக்குல், அவர் ஒரு தேவயானியோட தம்பி நடிகர் நக்குல் வந்து ஒரு அசோசியேட் டைரக்டரை கூப்பிட்டு போய் 2 காண்டம் பாக்கெட் வாங்கிடுவான்னு சொன்ன தருணம்லாம் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, அவரோட ஆஃபீஸில் பெண்கள் கூட என்னென்ன கூத்தடிச்சார், என்னென்ன ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டாரு, என்னென்ன ட்ரிங்க்ஸ் பண்ணாரு அப்படின்றது அசோசியேட் டைரக்டர் ஓப்பனாக தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. ஸோ இதை சார்ந்து விஷால் போட்ட அந்த பதிவுக்கு பெண்கள் வந்து நீங்கள் தான் ஜாகிரதையாக இருக்கணும், யாராவது இந்த மாதிரி காம கொடூரனுங்க இல்லை பொம்பளை பொறுக்கிங்க இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட யாராவது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இல்லை கமிட்மெண்ட் கேட்டாக்கா நீங்கள் செருப்பை கட்டி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கமாக தன்னோட பதிவை வந்து போட்டிருந்தாரு. இப்போ விஷால் மேலே அவங்க கொடுத்திருந்த ஒரு புகார் என்னன்னா, மாமா நீங்கள் ஒரு உமனைஸ்டரு, நீங்கள் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி, சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் நான் அடக்கத்தோட பேசுங்க மாமா, நீங்களாம் வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்குறீங்களா மாமா, எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, நீ எல்லாம் வந்து நம்பர் 1 பொம்பளை பொறுக்கி, எத்தனையோ பொம்பளைங்களை வந்து நீ கெடுத்திருக்கிற, எத்தனையோ பெண்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குற, நீ வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கிற, பெண்கள் சாபம் தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு உன் வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக ஆக்கியிருக்கு, இன்னும் என்கிட்ட புது புது கலெக்ஷன்ஸ் இருக்கு, வேணும்னா உனக்கு நான் தரேன் அப்படின்றாங்க. புது புது கலெக்ஷன் என்னன்னா செருப்பு இருக்கு அவங்க கிட்ட, விஷாலுக்கு தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இதில் வந்து எக்ஸ் பேஜில் வந்து தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ மீண்டும் நம்ம கேரளாவுக்கு வரலாம். கேரளாவில் நடிக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்டுகளை வந்து தவறான முறையில் தான் பயன்படுத்திக்கிறாங்க. அதில் ரொம்ப சீனியர் நடிகரான நடிகர் சுரேந்திரநாத்தோட பொண்ணை வந்து என் கூட வந்து நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு. அவ்வளோ பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்டு அவங்க பொண்ணுக்கே அந்த நிலைமைனா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு எந்த நிலைமை நீங்கள் நினச்சி பாருங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த சத்திரன் மூவி விஜயகாந்த் படத்தில் 1990ல் வந்து ரிலீஸ் ஆன இந்த படம் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. இவரோட வில்லத்தனம் அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்தது. அப்படியாப்பட்ட ஒரு மா நடிகனோட பெண் ஒரு பாதுகாப்பு இல்லை, அம்மா நடிகர் சங்கத்தில் அவங்க மூலியமாகவே யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எப்படி கேரளா உலகம் வந்து கேரளா சினிமா உலகம் வந்து புகழ் பெறும்? ஒரு காலத்தில் கேரளா சினிமா உலகம்னா அந்த அளவுக்கு ஒரு நேச்சுரலிட்டி, அந்த அளவுக்கு படம் வந்து கிளாரிட்டி, அந்த அளவுக்கு ஒரு கிளாஸாக இருக்கக்கூடிய கேரளா உலகம் இன்னைக்கு சுனாமி வந்து அழிஞ்சு போன மாதிரி தன்னோட அந்த Amma nadigar Sangam வந்து அனாதையாக இன்னைக்கு நிற்கிது. அதை அந்த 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 பில்டிங்கை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஒட்டுமொத்த நடிகர் சங்க அந்த அம்மா நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே ராஜினாமா பண்ணாங்க. முதல் சித்திக் ராஜினாமா பண்ணாரு. ஏன்னா சித்திக் மேலே வந்து கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டது. உடனே அவர் ராஜினாமா பண்ணிட்டு, ஏன்னா அவரால் தப்பிக்க முடியாதுன்னு அவருக்கே தெரியும். அதுக்கப்புறம் ரஞ்சித் மேலே கேஸ் பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவரும் ராஜினாமா பண்ணாரு. அதுக்கப்புறம் முகேஷ் மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ முகேஷ் வந்து ஒரு நடிகர் சங்கத்திலிருந்து அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. மற்றது சினிமா துறையிலிருந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ அவர் மேலேயும் கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மகிழர்களும் வந்து இன்னைக்கு கேரளாவில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து இந்த கட்சியிலிருந்தும் அவர் ராஜினாமா பண்ணணும், இந்த கட்சியிலையும் அவருக்கு இடம் இல்லை அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து போராட்டத்தை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஜெய் சூர்யா, நீங்க ஜெய் சூர்யாவை பார்த்துருக்கலாம். ஜெய் சூர்யாவை வந்து ஒரு பெண்ணை வந்து ரொம்ப ஆபாசமா வந்து ஒரு பெண்ணுகிட்ட நடந்திருக்கிறார் ஒரு பர்மிஷன் இல்லாமல். ஜெய் சூர்யா நீங்க பார்த்தீங்கன்னா வசூல் ராஜா MBBS படத்துல நீங்க வந்து ஒரு வயிற்று வலியில துடிச்சிட்டு இருப்பாரு. அவர் தான் ஜெய் சூர்யா. அவனம் வானத்தில் அப்படின்ற ஒரு படத்துல ரொம்ப சூப்பரான சூப்பர் டூப்பர் ஹிட் மூவி. அதுல ரெண்டு பேருமே ஊமை, ஹீரோயினும் ஊமை, ஹீரோவும் ஊமை. அந்த படத்துல அந்த அளவுக்கு பேசப்பட்டது அந்த படம். அந்த படத்துல தான் நடிச்சிருப்பாரு ஜெய்சூர்யா. அவரு மேலேயும் இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. அவரும் இன்னைக்கு தன்னோட பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறாங்க. மணியம் பிள்ளை ராஜி, இடைவேளை பாபு, காஸ்டிங் டைரக்டர் ஒருத்தர், ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் நோபல், ஒரு வழக்கறிஞரும் இந்த கேஸில் மாட்டியிருக்கிறாரு. காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மாநில தலைவர், லாயர் கமிட்டி மெம்பர் கூட. ஸோ இந்த ரெண்டு பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்து அவரையும் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இத்தனை பேர் மேலேயும் நடிகைகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லார் மேலேயும் கிட்டத்தட்ட 15 பேர் மேலே வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து எல்லா மாநிலத்திலும் நடந்துட்டு இருக்கு. ஈவன் நடிகை ஷக்கீலா வந்து ஒரு பதிவிட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் கேரளாவில் சர்ச்சைக்குரிய வகையில் கிட்டத்தட்ட 15 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது கேரளா உலகத்தில் மட்டும் நடக்கிறதில்ல, தமிழ் உலகத்துலேயும் நடக்குது. நான் கேரளாவில் நடிக்கும் போது கூட எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அன்னைக்கு எனக்கு இந்த ஆபாசமான விஷயங்கள்லாம் நடக்கும்போது கூட நான் குரல் கொடுத்தேன். எனக்கு வந்து ஆதரவாக நிற்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கெட்ட பேர். என் படம் சினிமா துறையில் வெள்ளிக்கிழமைனா கேரளாவில் ரிலீஸ் பண்ணவே விட மாட்டாங்க. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து என் படத்தை வந்து பிளாக் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க படத்தோடு என் படம் நல்லா போகும். அதனால் வந்து என்னை வந்து நிறைய ரொம்ப சித்திரவதை இம்செல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி நான் வளர்ந்து வந்துட்டேன் கேரளா உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஷக்கீலா வந்து ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். நைட்டில் கேரளாவில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி முன்னாலேயே ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அவங்க தங்கிட்டு இருந்த அந்த அறைக்குள்ளே இன்னொரு ஹீரோயின் வந்து முன்னாடி தங்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அறைக்கு வந்து நிறைய டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் நைட்டில் தண்ணி அடிச்சுட்டு வந்து அவங்க கதவை தட்டுவாங்களாம். கதவை தட்டும் போது நடிகர் ஷக்கீலா வந்து என்ன இது எதிர் ரூமில் வந்து சண்டை நடந்திருக்குன்னு போய் பார்த்துருக்குறாங்க. எல்லாம் தண்ணி அடிச்சிருக்கிறீங்க, நீங்கள் போங்கய்யா, அந்த பெண்ணை வந்து நம்ம பிரச்சனை ஆகிடும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்க போயிருக்கிறாங்க. அதுக்கு அந்த டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் சேர்ந்து ஷக்கீலாவை அடித்து உதச்சி அவங்க ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு, அப்புறம் ஷக்கீலா போய் அவங்கள அடிக்க, அப்புறம் அவங்க யாரோ அவங்க ஃப்ரெண்டு மூலிமா ஒரு உதவி எடுத்து அவர் ஜீப்பில் எடுத்துகிட்டு வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் அவங்களோட ஊரில் சேஃபாக வந்து அந்த பொண்ணை சேர்த்துருக்குறாங்க. இவங்களும் அங்கே போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவமும் கேரளா நடந்திருக்கு. அந்த சேம் ஷக்கீலா 75 வயசு உள்ள ஒரு ப்ரொடியூசர், ஒரு லேடி, ஒரு 20 வயசு பையன் சினிமா வாய்ப்பு கேட்டு போகிறான் சினிமா கேரளா உலகத்துக்கு. அந்த லேடி 75 வயசு லேடி வந்து ஒரு ஒரு விண்ணப்பத்தை அந்த பையன்கிட்ட வைக்கிறாங்களாம். நீ வந்து என்னை நல்லா திருப்திப்படுத்தணும், என்னை சந்தோஷமாக பார்த்துக்கணும், ஒரு நைட்டு ஃபுல்லாக என் கூட தங்கணும், அப்போ தான் என் படத்தில் உன்னை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு. எப்படி பெண்களை போய் ஆபாச வழக்கி கூப்பிட்டு பெண்களை வந்து தவறாக பயன்படுத்திக்கின்னு அவங்களுக்கு வாய்ப்பு தரேன்னு ஏமாத்துற உலகம் போய் ஆண்களையும் கூப்பிட்டு என்னை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோ, என்னை திருப்திப்படுத்து, அப்போ தான் நான் உனக்கு சினிமா வாய்ப்பு தரேன்ற காலகட்டம் வரைக்கும் மாறி இருக்குன்னா அப்போ கேரளா சினிமா உலகம் எந்த அளவில் வந்து நாறி போயிருக்குன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி போய் ஒரு சினிமா துறையில் உங்களோட உடம்பை விற்று நீங்கள் அந்த சினிமா துறையில் பெரிய நடிகையாக பெரிய நாயகியாக நீங்கள் வரணுன்றது, அந்த மாதிரி நீங்கள் படம் நடித்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணுமான்றது என்னோட கேள்விக்குறி. அதுக்கு 4 வீட்டில் போய் நீங்கள் 10 பாத்திரம் விளக்கலாம், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், இல்லை சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஒரு பியூட்டி பார்லர் கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஒரு புட்டிக்ஸ் கம்பெனி ஓப்பன் பண்ணலாம், இல்லை நீங்களே ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம், இல்லை ஒரு டிரைவராக வேலைக்கு போகலாம், இல்லை நீங்களே ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசராக உட்காரலாம், இல்லை நீங்களே வந்து சுயமாக உங்களால் முடிஞ்ச ஒரு விவசாய தொழிலை கூட நீங்கள் பண்ணிட்டு போகலாமே. சினிமாவில் வந்து தான் உங்கள் உடம்பை விற்று நீங்கள் நடிகைகளாக ஆகணும், இல்லை பெரிய பெரிய செலிபிரிட்டி கூட நான் அவங்க கூட ஏசி காரில் போகணும், பெரிய பெரிய செமினார் ப்ரோக்ராமுக்கெல்லாம் புது புது ட்ரெஸ்ஸுங்களை போட்டு போகணுன்றது இது தேவையா? இந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கைக்கு உங்களோட உடம்பை விற்று தான் நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு போகணுன்றது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமாச்சு. அசிங்கப்படுத்திடுவாங்க, மறுபடியும் நான் சினிமாவில் நடிக்க முடியாது, எனக்கு வாய்ப்பே தராமல் பண்ணிடுவாங்க, நான் எங்கேயுமே போகாத மாதிரி என்ன, ஏன்னா இந்த சினிமா உலகத்தில் என்னால் வாழவே முடியாது, நான் போர்ட் அவுட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நிறைய ஹீரோயின்களை வந்து ஒதுங்கி ஒதுங்கி நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து மீட்டுக்கு அப்புறம் எல்லா பெண்களும் வந்து இன்னைக்கு இந்த WCC மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா இன்னைக்கு கேரளா உலகத்தில் இன்னும் எவ்வளோ அநியாயம் நடந்துட்டு இருக்கு. இந்த அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே வராமல் இருந்திருப்பாங்க. அந்த கேரளா அந்த நாட்டு அந்த அந்த ஸ்டேட்டோட சிஎம்க்கு உண்மையிலே பாராட்டு கொடுக்கலாம். அந்த WCC team Parvati மேடம்க்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிக்கலாம். Hema commission committee member டீமுக்கு எல்லாருக்குமே நம்ம நன்றியை தெரிவிக்கலாம். இந்த அளவுக்கு தைரியமாக முன்ன வந்து அது எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஹீரோங்களாக இருக்கட்டும், அவங்க பேரெல்லாம் நாங்கள் வந்து பட்டியலிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த Amma nadigar Sangam பில்டிங்கே வந்து அனாதையாக நிற்குது. இன்னைக்கு லாக்கு போட்டு அதில் யாருமே இல்லாமல் ஒட்டுமொத்த டீம் எல்லாமே 17 பேர் மெம்பர் எல்லாருமே வந்து செய்திருக்கிறாங்க.
முக்கியமா தலைமை அதிகாரி மோகன்லால் வந்து தலைமை அதிகாரியா இருக்கக்கூடிய மோகன்லால் வந்து அவர் ராஜினாமா பண்ணது மக்கள் யாருமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆபாசமான விஷயத்துக்கு வந்து துணை போறாங்க. ஈவன் தன்னோட பேரும் அந்த Hema committee மெம்பர் லிஸ்ட்ல எதனா இருக்கோ அப்படின்னு நாளைக்கு நம்மளுக்கும் ஒரு அவை பேர் வரக்கூடாது அப்படின்னு தன்னோட ஜாபை வந்து தன்னோட பதவியை வந்து ராஜினாமா செய்துட்டாரு. ஈவன் மிலிட்ரியில கொடுத்த பதவியை கூட ராஜினாமா செய்திருக்கிறாரு நடிகர் மோகன்லால். கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ஆபாசமாவோ இல்லை தவறாவோ நடந்துக்கிறாரு, இல்லை தவறாவோ பேசுறாரு அப்படின்னா உடனுக்கு உடனே நீங்க ஆக்ஷன் எடுங்க. போலீஸ் மேல நம்பிக்கை இல்லையா, இல்லை மற்ற டிபார்ட்மெண்டல் நம்பிக்கை இல்லையா, சோஷியல் மீடியா உங்களுக்கு இருக்கவே இருக்கு. உங்களோட ஓன் பேஜில் நீங்கள் போடுங்க. யாராவது ஒரு டிவி சேனலுக்கார கூப்பிட்டு என்ன இந்த மாதிரி ஒரு நடிகர், இந்த மாதிரி ஒரு இவர் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கிறா, தப்பாக பேச நீங்கள் போட்டீங்கன்னா அதுவே வேற லெவலில் பற்றிக்கும். ஸோ இப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் பெண்களுக்கு இந்த கேமரா மட்டும்தான். இந்த கேமரா மட்டும்தான் உங்களுக்கு நியாயத்தை தருமே தவிர மற்றபடி யாருமே உங்களுக்கு நியாயத்தை தர மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட பதிவுகளை நீங்கள் கேமரா மூலியமா தெரிவிச்சிருங்க. அதுக்கப்புறம் யாராலையும் அந்த எவிடன்ஸை வந்து அழிக்க முடியாது. அதுக்கப்புறம் யார் வந்து என்ன பேசினாலும் உண்மை என்னைக்குமே வெல்லும். சரிங்களா? மாதிரி சினிமா நடிகர் சங்கம், நம்ம தமிழ் சினிமாவாகட்டும் இல்லை Amma nadigar Sangam ஆகட்டும், எல்லா துறையிலுமே, தெலுங்காகட்டும் கன்னடாகட்டும், எல்லா துறையிலுமே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ன்றது வந்து பொதுவாகவே முன் வைக்கப்படுது. இதுதான் நீதி, இதுதான் நேச்சுரல். அந்த காலத்துல இருந்து எப்போ 60s, 70s, 80s, 90s, 2000 வரைக்கும் வந்து நிற்கிது. அப்போ நடித்த நடிகர்கள்லாம் யாருமே தவறே செய்யாதவங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? கண்டிப்பாக அது உறுதியாக சொல்ல முடியாது. அது என்ன மாதிரி நடிகராக இருக்கட்டும், பெரிய பெரிய தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருக்கட்டும், இந்த மாதிரி தவறாக நடந்துக்கின ஆண்கள் அதிகம். ஆனால் அந்த விஷயங்களை வந்து வெளியே வராமல் பணம் கொடுத்தோ தன்னோட மக்கள் பலத்தினாலேயோ தன்னோட பவர்னாலேயோ நிறைய பெண்கள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கிறார், அழிக்கப்பட்டிருக்கிறார், புதைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் இப்படி ஒரு நபர் செய்வாரா அப்படின்றது அந்த தடையுமே இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அது தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், இல்லை மலையாள சினிமாவாக இருக்கட்டும், இல்லை ஆந்திரா சினிமாவாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகா சினிமாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க தான் படுது. ஆனால் காலம் ஒரே மாதிரியா இருக்காது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பெண்கள்கிட்ட யாராவது தவறாக நடந்துக்குன்னா சோஷியல் மீடியான்ற ஒரு ஆயுதம் இருக்கும்போது பெண்கள் யாருமே பயப்பட தேவையில்லை. பெண்கள் எல்லாருமே தைரியமாக வந்து உங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த ஒன் வே டிக்கெட் அப்படின்ற ஒரு படம், நடிகர் மம்முட்டி வந்து ஒரு கேமியோ ரோல் நடிச்சிருப்பாரு, பிருத்திவிராஜ் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு, அதில் ஒரு ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. 3 பேர் நல்லா சூப்பரான ஒரு படம். அந்த படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஒரு அம்மா, 2 பேருமே வந்திருக்கிறாங்க. அம்மாவும் பொண்ணும் வந்திருக்கிறாங்க தன் பொண்ணை வந்து அந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு. அந்த படம் வந்த நாள் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் 2 வாரம் அம்மாவும் பொண்ணும் வந்து அப்ஸ்காண்டிங், அவங்க கண்ணிலே யாருக்கும் படலை. அதுக்கப்புறம் தெரிய வந்தது, அவங்க தங்கியிருந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹோட்டலில் 2 வாரமும் ஒரு ரூமுக்குள்ளே அடைக்கப்பட்டு கேமராமேன் அதர் மற்ற டெக்னீஷியன்லாம் அவங்க 2 பேரையும் கதற கதற ரேப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு எங்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிட்டாங்க. எங்களை இந்த அளவுக்கு அம்மாவையும் பொண்ணையும் வந்து ஒரு தாய் என்று தாய் பெண்ணோட முன்னாடியே தன் தாயை வந்து ரேப் பண்ணாக்கா எப்படி அந்த கொடுமை, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முடியல. கேரளா சினிமா உலகத்தில் இந்த மாதிரி அநியாயம்லாம் நடந்திருக்கு. இந்த படப்பிடிப்பு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் பிறகு அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் கிட்ட இந்த ஆதங்கத்தெல்லாம் கொட்டி தீர்த்திருக்கிறாங்க. அந்த ஆதங்கத்தை அந்த மேடம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உட்காந்து பரபரப்பாக எல்லார் முன்னாடியும் இந்த பதிவை கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி 2 அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் இந்த மாதிரி அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியாவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் அவங்க கேரளா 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 சினிமாவில் இருக்கக்கூடிய நபர்கள். இதனால கேரளா ஒட்டுமொத்த கேரளாவையும் நான் குற்றம் சொல்ல வரல, ஒட்டுமொத்த சினிமா கேரளாவையும் நான் குறை சொல்ல வரல. இந்த மாதிரி அந்த கச்சடா இருக்கு இல்லைங்களா, அந்த சினிமா உலகத்தில் இந்த கச்சடா இருக்கு இல்லையா, இந்த கச்சடாவை பெனாயில போட்டு நல்லா கழுவி இதை எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பித்து அந்த Amma nadigar சங்கத்தை புதுசாக ஒரு தலைவரை உருவாக்கி மறுபடியும் அதை அந்த ஃபார்மிங் பண்ணி இதுக்கு மேலேயாவது பெண்கள் அந்த அமைப்புக்குள்ள வந்தாக்கா பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், பெண்கள் மேல கையை வச்சா என்னெல்லாம் தண்டனை வரும், பெண்கள் இப்ப இவ்வளோ பேர் சம்பாரிச்சிங்க, 20-30 வருஷமா நல்ல பேர் சம்பாரிச்சிங்க, நிறைய ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர், நிறைய பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலு, ஃபாரின் ட்ரிப், இந்த மாதிரிலாம் நிறைய அனுபவிச்சுட்டீங்க, கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. ஆனால் பெண்கள் சாபத்தில் விழுந்தாக்கா நீ என்ன மாதிரி கொம்பனா இருந்தாலும் நீ அழிஞ்சு போயிடுவ. பெண்களோட சாபத்தில் யார் ஈடுபட்டாலும் அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அவங்க அந்த தேன்ற வார்த்தை சொல்றீங்க இல்லைங்களா, அந்த துறையில இருக்கிறவங்களும் சரி, அவங்களும் புனிதமான ஒரு தன்னோட குழந்தைங்களுக்காகவும் தன்னோட கணவன் நலன் கருதி, கணவன் ஒரு மெடிக்கல் ரீதியாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கலாம், அவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு வந்தும் ஏமாத்திட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள மட்டும் ஏமாத்தலை, ஈவன் சினிமா துறையில, அது எஸ்பெஷலி மலையாளம் அண்ட் தமிழ்ல இந்த இன்ஸ்டாகிராம், இந்த ஃபேஸ்புக்லலாம் வந்து நிறைய ரீல்ஸ் எல்லாம் போடுறவங்க, நல்லா அழகை வெளிப்படுத்திக்கிறவங்க, தன்னோட டேலண்ட்டை வெளிப்படுத்துறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க பெண்கள். இவங்களை பயன்படுத்தி நீங்கள் வாங்க, உங்களுக்கு வாய்ப்பு தரோம், சென்னைக்கு வாங்க, கேரளா கொச்சினுக்கு வாங்க, உங்களுக்கு நாங்கள் நல்ல வாய்ப்பு தரோம், உங்களை சினிமாவில் நல்லா நடிக்க வைக்கிறோம், நான் உனக்கு 100% வாய்ப்பு தரேன். நிறைய டைரக்டரு, ப்ரொடியூசரு, ஹீரோங்கெல்லாம் வந்து ஏமாத்துறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னோட இச்சையை பயன்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணோட காமத்தை வந்து இவங்க எடுத்து உறிஞ்சிட்டு அந்த பெண்ணுக்கு வாய்ப்பும் தர்றதில்ல, அந்த பெண்ணுக்கு ஒரு சான்ஸும் கொடுக்கறதில்ல, அவங்க வாழ்க்கையே கெடுத்துடுறாங்க. அந்த பாவத்திலலாம் விழுந்தீங்கன்னா எப்படி நீங்கள் உருப்பிடுவீங்க? எப்படி நீங்கள் சினிமா உலகத்தில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஜாம்பவான், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருந்த சூப்பர் ஸ்டாரு, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் இன்னைக்கு வந்து தடயமே இல்லாமல் அழிஞ்சு போயிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? பெண்கள் சாபத்தில் விழுந்த அனைத்து நபர்களும் இன்னைக்கு நாசமாக போயிருக்கிறாங்க. அதனால இதுக்கு மேலேயாவது சினிமா துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவங்கள கடவுள் மாதிரி பாதிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சினிமான்றது ஒரு நல்ல கலை. அந்த கலையை பயன்படுத்தக்கூடிய இங்கே நடிக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் தேவதை. அந்த தேவதை கடவுளாக பாருங்கள், தேவதையாக பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிஸ்டாக பாருங்கள். அவங்க கிட்ட இருந்த திறமையை வந்து பயன்படுத்தி உங்கள் படத்தில் வந்து ஒரு நல்ல என்ன சொல்ற வலிமையை சேர்க்கறதுக்கு பாருங்க. நான் சொல்லுவேன். உங்களோட இச்சையை மட்டும் ஒரு 5 நிமிஷம் சுகத்துக்காக தன்னோட வாழ்க்கையும் கெடுத்துக்கிறீங்க, உங்களோட பொசிஷனையும் கெடுத்துக்கிறீங்க, உங்களோட நடிகர் சங்க பேரையும் கெடுத்துறீங்க, கேரளாவோட சிட்டியோட பேரையும் கெடுத்துறீங்க. அந்த பெண்ணோட குடும்போட வாழ்க்கையும் போச்சு, அந்த பொண்ணோட வாழ்க்கையும் போச்சு, எல்லாமே பாழா போயிடுது உங்க 5 நிமிஷம் சுகத்துக்காக. இதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பாதிக்கப்பட்டு ஒட்டுமொத்த கேரளாவுக்கே இந்த சினிமா உலகம் வந்து கெட்ட பேரை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது மோகன்லால் அவர்கள் தான். அவங்களோட அமைப்பு சார்ந்து அத்தனை பேரையும் இன்னைக்கு அந்த அமைப்புல இருந்து நீக்கியிருக்கிறாங்க. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மோகன்லால் தான் முழுக்க முழுக்க இதுக்கு பொறுப்பு. அடுத்தது அவர் என்ன பேச போறாரு, அடுத்த கான்ட்ரவர்சி என்ன, என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க, இன்னும் கேரளாவில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இது தெரிஞ்சு இத்தனை பெண்கள் தெரியாம இன்னும் நிறைய பெண்கள் வந்து வெளிப்படையாக வந்து பேசாம மறைமுகமாக இருக்கிறாங்க. இன்னும் ரிப்போர்ட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து வீடியோவை கேரளாவிலேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் மூலிமா உங்களுக்கு அங்கே நடக்கிற அந்த டைரக்ட் ரிப்போர்ட்டை வந்து நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெண்களுக்காக கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்து, என்னோட வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, அதில் 100 பேர் பார்க்குறீங்களா, 200 பேர் பார்க்குறீங்களா, இல்லை 500 பேர் பார்க்குறீங்களா, இல்லை 10,000 பேர் பார்க்குறீங்களான்றது என்னோட பாயிண்ட்டு கிடையாது. இந்த வீடியோ என்ன நம்பி என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி என்ன நம்பி இருக்கிற 10 பேருக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்து இந்த வீடியோ மூலிமா உங்களோட கருத்தை நீங்கள் பதிவிட்டால் போதும். இந்த மெசேஜ் ஏன் கொடுக்குறேன்னா, பொதுமக்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை நம்ம எப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கணுன்றது தான் என்னோட வரினஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.